அன்பான உறவுகளே, வீட்டில் நாங்கள் தினமும் பாவிக்கும் 3 உடலை நஞ்சாக்கும் பொருட்களை பற்றி அறிந்து கொள்வோம். முதலாவதாக நான்ஸ்டிக் பேன். எல்லா வீடுகளிலும் அதிகமாக பாவிக்கப்படுவதுதான் இந்த நான்ஸ்டிக் பேன். இந்த நான்ஸ்டிக் பேனில் PFA என்ற மூலப்பொருள், அதாவது நாங்கள் டெஃப்லோன் என்றும் கூறுவோம், இது காணப்படுகின்றது. இந்த பாத்திரத்தில் ஏதாவது ஒரு கீறல் இருந்தால் கூட இந்த பேன்களை நாங்கள் எறிந்து விடுவதுதான் சிறந்தது. காரணம், இந்த மூலப்பொருளின் காரணமாக உயர் இரத்த அழுத்தம், அதேபோல் கொலஸ்ட்ரால், குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, அது மாத்திரமல்லாமல் மூட் ஸ்விங்கள், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், மனத்தாக்கங்கள் என்ற பல விதங்கள் உருவாகுவதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இதற்கு பதிலாக என்ன செய்யலாம் என்றால், நல்ல எவர் சில்வர் பாத்திரங்கள், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கின்றது, இதை நாங்கள் பாவிக்கலாம். அதுவும் அல்லாவிட்டால் நல்ல காஸ்ட் அயனில் செய்த இரும்பால் ஆன பாத்திரங்கள் இருக்கின்றன, இதுகளை பாவிப்பது சிறந்ததாக இருக்கும். இரண்டாவதாக, வெளிநாடுகளில் நாங்கள் பாவிக்கும் இந்த சென்ட் கேண்டில்ஸ் என்று கூறுகின்றோம். இதில் பைத்தலைட்ஸ் என்ற மூலப்பொருள் காணப்படுகின்றது. இது எங்கள் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது மூச்சு குழாய்களையும் அதேபோல் ஹோமோன்ஸ்களையும் மாற்றுவதாக கூறப்படுகின்றது. இவற்றை தவிர்த்து இதற்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய நறுமணம் தரக்கூடிய பூக்களை மற்றது செடிகளை நாங்கள் வீட்டினுள் வைப்பது சிறந்ததாக இருக்கும். மூன்றாவதாக சாப்பிங் போர்டு. நாங்கள் காய்கறிகள், இறைச்சி வகைகளை வெட்ட பாவிக்கும் பிளாஸ்டிக் சாப்பிங் போர்டுகள். இது ஒவ்வொரு முறையும் நாங்கள் கட் பண்ணும் போது சிறு சிறு மைக்ரோ பிளாஸ்டிக்களை ரிலீஸ் பண்ணுவதாகவும், இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கள் எங்கள் உடலினுள் சென்று பல விதமான டாக்ஸிக் வேலைகளை செய்வதாகவும் ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இவற்றை எவ்வாறு தடுக்கலாம் என்றால், இதற்கு பதிலாக மரத்திலான் ஆன நாங்கள் சாப்பிங் போர்டுகளை பாவிப்பது சிறந்ததாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.